Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முளை கட்டிய பச்சை பயிறு கறி ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி சப்பாத்தி, நான், பரோட்டாவுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இட்லி, தோசை, சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை பயிறு கறி செய்ய ஃபஸ்ட் ஒரு ப்ரெஷர் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விடுறேன். சோம்பு பொரிஞ்சதும் நாலு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இடித்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து கலந்து விட்டதும் நம்ம இதில் சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கிறேன். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இதோட கிரேவிக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் இந்த வெங்காய தக்காளியோடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போய் வெந்து வந்ததும் முளை கட்டி வச்சுருக்க இரநூறு கிராம் அளவு பச்சை பயிரை அதில் சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மல் முளை கட்டாத பச்சை பயிர்லையும் இதே மெத்தடில் கிரேவி செஞ்சுக்கலாங்க. முளை கட்டின பச்சை பயிரில் நுண்ணூட்டச்சத்துக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கலாம். ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது. ஹார்ட் ஹெல்த்துக்கும் இது ரொம்பவே நல்லது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நல்லா பலமாக்குது. பச்சை பயிரை சேர்த்ததும் நான் இதில் ஒரு லிட்டர் அளவு தண்ணியை சேர்த்துக்கிறேன். இதை நம்ம மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோங்க. அப்போ தான் பயிறு நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். டேஸ்ட் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். நாலு விசிலில் நமக்கு பயிறு நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது நம்மளோட கறிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கசூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கிரேவி தயாராகிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு விருப்பம்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் கடைசியாக சேர்த்துக்கலாம். அது இந்த கறிக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான sprouted green gram curry தயாராகிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னும் நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் ரெசிபிக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.